திருவொற்றியூர் பகுதியில் சாலை வசதி இல்லை, பொதுமக்கள் போராட்டம். திருவொற்றியூர், மணலி, பெரியார் நகர் பகுதிகளில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுமார் 300 குடும்பங்கள் வசிக்கும் இந்த பகுதியில் கடந்த 5 ஆண்டுகளாக சாலை சீரமைப்பு நடைபெறாததால் மக்களிடையே கோபம் உருவாகியுள்ளது. சாலை மறியலில் ஈடுபட்டதால் தொழிற்சாலைகளுக்கு செல்லும் வாகனங்கள், பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் பாதிக்கப்பட்டனர். பொதுமக்கள் சிறிய மழையால் 2 கிலோமீட்டர் பரப்பளவில் பாதிக்கப்பட்ட சாலையில் தங்களது இரு சக்கர வாகனங்களை பயன்படுத்தி கடந்து செல்ல முயன்றனர். சுமார் 100க்கும் மேற்பட்டோர் சாலையை கட்டைகள் வைத்து மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த மணலி போலீசார் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சுமார் 2 மணி நேரம் நீடித்த மறியலை முடித்து வைத்தனர். செய்தியாளர் பாலா.
ரோடு வேண்டும், ரோடு வேண்டும். பல நாள் கோரிக்கையை கேட்கிறோம். ரோடு வேண்டும், ரோடு வேண்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, எங்களை காப்பாற்று, பள்ளி குழந்தைகளை காப்பாற்று. தமிழக அரசு, தமிழக அரசு, ரோடு வேண்டும், ரோடு வேண்டும்.
இன்னர் உள்ள அந்த கம்பெனி வரும் சிபிசில அந்த பக்கத்துல. அதாவது.
நாளைக்கு இதுவும் டெய்லியா பண்றாங்க, டெய்லியா பண்றாங்க. போற டெய்லியா உங்களுக்கு பிளாக் பண்றாங்க உங்களை. ரோடு போட்டா நீங்களும் அழகா ஒரு டூ வீலர் எடுத்துன்னு வர்றீங்க பாரு. இவங்க வச்சு தண்ணி கண்டியில எடுத்துன்னு போறாங்க, எடுத்துன்னு வராங்க இங்க. அதாவது உங்களுக்கு கொண்டு நாங்க இது பண்ணல, அது எல்லாருக்கும் தான், பொது விஷயம் எல்லாருக்கும் தான் அது. வாகனம் கொட்டி எடுத்துன்னு போய் வாகனம் என்ன கஷ்டம்.
காவா மேல லாரி
சேத்து ரோட்ல காவா மேல அநியாயம் பண்றாங்க.
காவாவே தெரியல, எங்க தெரியுது காவா? ஃபுல்லா கொலை கொளத்து போச்சு. எல்லாம் எல்லா வண்டியும் அதுல தான் போகுது. ஏதோ ஒரு ஸ்கூலுக்கு போறதுங்களுக்கு ஒரு அர்ஜென்ட்
அது குழந்தைங்க நடந்து போகுது பாருங்க.
ஸ்கூல் வேலை வரும். அது எடுக்காத. பசங்க நடந்து போறாங்க பாருங்க சார், அதை எடுங்க.
யாருக்குமே எங்கேயும் போக முடியாது. கொஞ்ச நேரம் நில்லுங்க, அப்படியே வாங்க.
வெயிட் பண்ணுங்க. எல்லாருமே போனீங்கன்னா அப்புறம் எதுக்கு ரோடு கேக்குறீங்க? எல்லாரும் தலையில கார் வச்சுட்டு போங்க, யாரும் நடந்து போகாதீங்க. அப்புறம் ரோடு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு யாரும் சொல்ல
நீங்க வரீங்க, நீங்க போறீங்க, நான் வரேன் போறேன், யாரும் டிஸ்டர்ப் பண்ணல. நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம், நல்லா இல்ல. நீங்க வந்து ஏதாவது பேசி இந்த செய்தியெல்லாம் கேட்கல, பதில் சொல்ல தவறு சார்.
போக முடியுமா இதுல?
நானும் அதுல தானே சார் வரேன்.
நீங்க வரீங்க,
நானும் இதுல தான் வரேன். அப்ப நீங்க மட்டும் யாரு இதுல யாரு வண்டியில போவாங்க? ஆள் யாரு சொல்லுங்க?
ஏய், அவர் ரோடடா இது?
இல்ல வண்டியில யாரு போவாங்க?
அவர் சொல்றாரு, நீங்க போறீங்க.
நீங்க முடிவு பண்ணுங்க. அதுக்கு சார் நீங்க நான் நிக்கிறேன், எங்க எம்ப்ளாய் அனுப்புங்க, வேலை போறவங்க யாரும் கெடுக்காதீங்க. நான் உங்களை தான் கெடுக்கிறேன்மா.
இது உங்க ரோடா?
இனிஷியல் அந்த
இது உங்க ரோடா? நீங்க மனசாட்சியா சொல்லுங்க, இது உங்க ரோடா?
கேட்கறேங்க, நான் கேட்டுட்டு தான் இருக்கோம், நான் கேட்காமலாம் இல்ல.
நாங்க லாரி போதா?
நாங்களும் எது போனா இப்ப யாரு யாராவது நிறுத்துறோமா?
எங்களுக்கு லாரி போதா? நாங்க ஒரு டூ வீலர் தானே போறோம். அதே ஊர் தெரியுமா?
ஏதாவது சொல்றோமா? எங்களுக்கு அதே பிரச்சனை தாங்க இருக்கு. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தான் நானும் ஃபேஸ் பண்றேன்.
அப்ப உங்களுக்கு தெரியுதுல எங்க ரோடுன்றீங்களே, எல்லாருக்கும் பொது சொல்லுங்க. ஒண்ணு உங்க ரோடு கிடையாது, எங்க ரோடு மாதிரி.
நான் அப்புறம் என்னை இதை மாதிரி மறிக்க கூடாது. என்னை இதை மாதிரி தப்பு.
அப்புறம் வேற ரோடு
கவர்மெண்ட்டை கேளுங்க, யாரை வேணா கேளுங்க, இல்ல என் கூட வந்து பேசுங்க.
நாங்க கேக்குற ரோடு நாங்க
என் பைக்கை தன்னாண்ட விட்டுறா சனி. ஏ அம்மா ரேவதி, என் பைக் எடுத்து விட்டுருவாரு போறாரா? சரி, என் பைக்கை தன்னாண்ட விட்டுறா சனி. ஒரு வண்டி அண்ணாண்ட விட்டுரு. இல்ல ஒரு அண்ணாண்ட ஒரு பைக். அதை சொல்லுங்க நீங்க.
வராங்க கம்பெனிக்கு. இந்த ஊர் உள்ள எவ்வளவு குழந்தை குட்டியை வச்சு அவஸ்தைப்படுறாங்களேன்னு ஒரு மனசாட்சி இல்லையா? எல்லா குழந்தை குட்டியை வாரி மேல ஓடுறாங்களே, கண்ணு தெரியல அவங்களுக்கு. யாராவது ஏதாவது கேட்கலாம்ல? எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஓட்டு கேட்கறதுக்கு வராங்களே, அதே மாதிரி எல்லாத்தையும் கேட்கலாம்ல?
இரு சார், நான்
உங்ககிட்ட
என்னடா பேசாதீங்க.
30 வருஷம் இப்படிதான் சார் இருக்கேன். நான் என்ன சார் பண்ண முடியும்?
5 வருஷம் லாஸ்டா.
எல்லாம் இருக்கும். இதே மாதிரி எப்ப பார்த்தாலும் வழியை மறிச்சா
இல்ல, ஒரு மனசாட்சி இல்லையா? எப்ப நான் ரெண்டு பிள்ளைங்களை வண்டியில கொண்டு போனா கூட வாரிக்கு விழுறாங்கப்பா. எல்லா குழந்தையும் கீழே விழுது, அடிபடுது.
சார், 4 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க தானே சொன்னீங்க.
நான் சொன்ன இல்லைன்னு சொல்லலையா?
எவ்வளவு பேருக்கு அடிபடுது தெரியுமா? குழந்தை குட்டியை வச்சு அவஸ்தைப்படுறாங்க.
4 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க தான் சொன்னீங்க.
ஒரு மனசாட்சியே இல்ல.
ஏசி எதிரில்,
40 வருஷமா நாங்க ஓரையாடுறோம்ப்பா, இதேதான் ஓரையாடுறோம்.
ஏசி எதிரில் நீங்க தான் சொன்னீங்க.
கம்பெனிக்காரங்க ஒரு
சொந்தக்காரங்க நாங்க ரோடு போட்டு கொடுத்துறோம், என்ஓசி கொடுத்துறோம்னு சொன்னீங்கல்ல.
ரோடு போடுறாங்க, கொஞ்சம் ஜல்லியா போட்டு நகர்றாங்க.
ஒரு செகண்ட் சார்.
ஒரே சேறு சகதியுமா இருக்குது. நாத்து நடுற மாதிரி இருக்குப்பா, கிணறு மாதிரி இருக்குப்பா லாஸ்ட் வரைக்கும். எப்படிப்பா இருக்கிறது குழந்தைங்களை வச்சுன்னு? ஒரு அவசரத்துக்கு போக முடியுதா? ஒரு பிள்ளைக்கு மாசமா இருக்கு போனா கூட விழுந்துருவாங்க அப்படியே.
ஏய், என்னண்ணா சொன்னாங்க? ஏய், என்னண்ணா கேட்டாங்க? ஏய், என்ன கேட்டாங்க?
என்ன நிலைமை என்ன வருது?
லெட்டர் வந்திருக்குல்ல எங்க கிட்ட லெட்டர் வந்திருக்கு சார்.
கொஞ்சம்னா கொஞ்சம் யோசிக்க மாட்டாங்களா? யோசிக்கவே மாட்டேன்றாங்களே. இந்த ஊரு மாதிரியே தெரியல அவங்களுக்கு.
அது வந்து ரோடு வந்து
உள்ள இருக்கிறவங்க மனுஷன் இல்ல, எல்லாம் மாடா.
இங்க பாருங்க,
ஆமா, ஓட்டு கேட்க தான் வராங்க, வேற எதுக்கு வராங்க?
அதுதான் சொல்றேன் நான்.
ஆனா இந்த ஊர் வந்து அப்பதான் தெரியுது இந்த ஊர் இருக்குன்னு. இது வரைக்கும் இந்த சேர் சகதி யாருக்குமே தெரியல. கண்ணு யாருக்குமே
நான் நிக்கிறேன்.
வரட்டும் சார், அவங்க வரட்டும் சார்.
தெரிய மாட்டேங்குது ஊர் இருக்கிறது.
ஏன்னா இது தொடர்ந்து இதே
சார், என்ன மறிக்கிறதே
கம்பெனிக்காரனும்
நீடிச்சுட்டே இருக்குது.
நீங்க சரியில்லை.
சதி பண்றான், அந்த கட்சிக்காரங்களும் சதி பண்றாங்க, எல்லாருமே சேர்ந்து சதி பண்றாங்க எங்களை.
எங்களை மறிக்கிறத நீங்க நல்லா இல்லைங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHANEWSTIMES சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.